மை கம்மின்னு அப்புறம் ஐயா ஏண்டா சொன்னால் இங்கிலீஷில் சொல்லணும், இல்லை தமிழில் பேசணும்.
Good afternoon, students. இங்க வந்து நம்ம பார்க்க போகிறதுனா 14வது லெசன் பைத்தானை C++
ஏய் விக்ரம், ஏய் விக்ரம், ஏய் விக்ரம், ஆரம்பிடா நீ. கொஞ்ச நேரம் பார்த்து நான் கீழே போயிட்டு வரேன், சரியா?
அறிமுகம். பைத்தான் மற்றும் C++ ஒரு பொது பயன் நிரலாக்க மொழியாகும்.
கொஞ்ச நேரம் பார்த்து அப்பப்போ ஃபோட்டோ எடு.
இருப்பினும் பைத்தான் C+ மொழியை காட்டிலும் முற்றிலும் மாறுபட்டது.
ஃப்ரண்ட்டு பேக்லாம் போய் எடுக்கணும், சரியா?
பைத்தான் மற்றும் C++ இரண்டுமே ஒரு பொது பயன் நிரலாக்க மொழி தான். ஆனால் பைத்தான் C+ மொழியை காட்டிலும் முற்றிலும் மாறுபட்டதுன்னு சொல்றாங்க. இவர் ரெண்டுத்துக்கும் இடையான வேறுபாடு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பைத்தான் ஒரு வரிமொழி மாற்றி மொழியாகும். வரிமொழி மாற்றினா இன்டர்பிரேட்டர். C++ மொழி நிரல் பெயர்ப்பு மொழியாகும், கம்பைலர். பைத்தான் நிரல் வந்து ஒரு ஒரு வரியா பைத்தான் ஒரு வரிமொழி மாற்றி மொழியாகும். வரிமொழி மாற்றி இன்டர்பிரேட்டர். C++ மொழி ஒரு நிரல் பெயர்ப்பு மொழியாகும், கம்பைலர். நிரல் பெயர்ப்புனா ஃபுல் ப்ரோக்ராமையும் கம்பைல் பண்ணி ரன் பண்ணுறது நிரல் பெயர்ப்பு. வரிமொழி மாற்றின்றது ஒரு ஒரு வரியா ஸ்கேன் பண்ணி அதை மொழிபெயர்க்கிறோம், அதான் வரிமொழி மாற்றி. அடுத்து செகண்ட் பாயிண்ட், பைத்தான் மாறும் தன்மை கொண்ட மொழியாகும். பைத்தான் வந்து மாறும் தன்மை கொண்ட மொழி. இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு டேட்டா டைப் அறிவிச்சுன்னா அது வந்து அடுத்ததுல வேற வேற டேட்டா டைப்பாக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இதே C++ நிலையான தன்மை கடைசி வரைக்கும் இன்டிஜராக தான் இருக்கும். அதான் C++ நிலையான தன்மை கொண்ட மொழி. மாறியை அறிவிக்கும் போது அது சார்ந்த தரவின வகையை குறிப்பிட தேவையில்லை. இப்போ பைத்தான் வந்து நீங்க ஒரு மாறியை டிக்ளேர் பண்றோம்னா அது தரவினத்தை குறிப்பிட தேவையில்லை. அதே C++ பார்த்தீங்கன்னா அது தரவினத்தை குறிப்பிட வேண்டும். இது ஸ்கிரிப்டிங் மற்றும் பொது பயன் மொழி என இரு வகையிலும் செயல்பட முடியும். பைத்தான் வந்து ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜும் பொது பயன் மொழியாக இது ரெண்டு வகையிலும் செயல்பட முடியும். C++ வந்து இது ஒரு பொது பயன் நிரலாக்க மொழியாகும். அடுத்தது ஸ்கிரிப்டிங் மொழி. ஒரு ஸ்கிரிப்டிங் மொழி என்பது பிற நிரலாக்க மொழிகளுடன் ஒருங்கிணைப்பதற்கும் தொடர்பு கொள்வதற்கும் வடிவமைக்கப்பட்ட ஒரு நிரலாக்க மொழியாகும். ஸ்கிரிப்டிங் மொழி வந்து ஒரு ரெண்டு லாங்குவேஜை கம்பைல் பண்ணி கம்பைல் பண்ணுறதான் ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ். இப்போ வந்து இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், பைத்தானோட C++ compile பண்ணுறது தான் ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ். அப்புறம் ஸ்கிரிப்டிங் மற்றும் நிரலாக்க மொழிகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு. ஸ்கிரிப்டிங் மொழி மற்றும் நிரலாக்க மொழி கீழ்காணும் வரைபடத்தை போன்று காணப்படும். அந்த வரைபடத்துல வந்து உங்களுக்கு எதனா தெரியுதா?
அடிப்படையில் அனைத்து ஸ்கிரிப்டிங் மொழிகளும் நிரலாக்க மொழி தான். நம்ம எழுதுகிற எல்லா லாங்குவேஜுமே நிரலாக்க மொழி தான். இரண்டுக்கும் இடையான கருத்தியல் வேறுபாடு என்னவெனில், ஸ்கிரிப்டிங் மொழிக்கு தொகுத்தல் படிநிலை தேவைப்படாது. ஸ்கிரிப்டிங் வந்து கம்பைலர் தேவைப்படாது, அப்படியே ரன் பண்ணிடலாம். மாறாக வரிமொழி மாற்றி தேவைப்படும். வரிமொழி மாற்றி வந்து இன்டர்பிரிட்டர், அது தேவைப்படுது ஸ்கிரிப்டிங் மொழிக்கு. உதாரணத்திற்கு ஒரு C++ நிரல் இயக்குவதற்கு முன்பாக தொகுக்கப்பட வேண்டும். C++ நிரல் பெயர்ப்பு அதை கம்பைல் பண்ணி தான் ரன் பண்ணுறோம். அதே சமயம் ஜாவா ஸ்கிரிப்ட் அல்லது பைத்தான் போன்ற ஸ்கிரிப்டிங் மொழிகள் தொகுக்கப்பட தேவையில்லை. நிரலாக்க மொழிக்கு நிரல் பெயர்ப்பு தேவைப்படுவது போல ஸ்கிரிப்டிங் மொழிக்கு வரிமொழி மாற்றி தேவைப்படுகிறது. நிரலாக்க மொழிக்கு நிரல் பெயர்ப்பு தான், கம்பைலர் தேவைப்படுது. இல்லை ஸ்கிரிப்டிங் மொழிக்கு வரிமொழி மாற்றி இன்டர்பிரிட்டர் தேவைப்படுது. அப்புறம் ஸ்கிரிப்டிங் மொழியின் பயன்பாடுகள். ஒரு நிரலில் சில செயல்பாடுகளை தானியங்குபடுத்துதல். ஒரு பார்ட் செய்யக்கூடிய வேலையை தானாக செயல்படுத்த சொல்றாங்க. தரவு தொகுப்பிலிருந்து தகவல்களை பிரித்தெடுத்தல். ஒரு டேட்டாவிலிருந்து இன்ஃபர்மேஷனை எக்ஸ்ட்ராக்ட் பண்றது தான் தரவு தொகுப்பிலிருந்து தரவுகளை பிரித்தெடுத்தல். பழமையான நிரலாக்க மொழி நாலாவது பாயிண்ட் பாருங்களா. பயன்பாடுகளுக்கு புதிய செயல்பாடுகளை கொண்டு வர முடியும். நம்ம பயன்பாட்டுக்கு புதிய செயல்பாடு கொண்டு வர முடியும்னு சொல்றாங்க. மேலும் சிக்கலான அமைப்புகளை ஒருங்கமைக்க முடியும். சிக்கலான ஃபங்க்ஷன்ஸ் இதில் வந்து தீர்வு அதை வேற எதனா இது உள்ள கம்பைலரில் தீர்வு காண முடியலன்னா நம்ம ஸ்கிரிப்டிங் மொழியை வச்சு யூஸ் பண்ணி அதை ரன் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. அடுத்தது C++ விட மேலான பைத்தானின் பண்புகள். பைத்தான் பயனில்லா மதிப்புகளை சேகரிக்கும் தானியங்கியை பயன்படுத்துகிறது. பயனில்லா மதிப்புனா கார்பேஜ். கார்பேஜ் என்னன்னு தெரியுமா? குப்பை தொட்டி. அது என்னத்துக்கு யூஸ் பண்றோம்? அதே மாதிரி தான் பைத்தானில் தேவையில்லாத ஃபைல்லாம் சேகரிக்கிறதுக்கு இந்த கார்பேஜ்ன்றது தேவைப்படுது. C++ல இதே மாதிரி பண்புகள் கிடையாது. அது நம்ம முன்னாடியே வேறுபாட்டில் பார்த்துருக்கோம். அடுத்த பாயிண்ட், C++ நிலையான வகையை சார்ந்த மொழி. நிலையான வகைனா ஸ்டாட்டிக்கலி டைப்பு. நிலையான வகை அதான் பார்த்தோம்ல, ஒரு டேட்டா டைப் அறிவிச்சுன்னா அது கடைசி வரைக்கும் அதே டேட்டா டைப்பாக தான் இருக்கும், அதை மாற்ற முடியாது. ஆனால் பைத்தான் மாறக்கூடிய வகை சார்ந்த மொழி, டைனாமிக் டைப் சார்ந்த மொழியாகும். மாறக்கூடிய வகைனா அதான் ஒரு டேட்டா டைப் எழுதிச்சுன்னா அது அடுத்ததுல தானமாக வேறு டேட்டா நம்ம மாற்றிக்கலாம் தேவைக்காத மாதிரி. பைத்தான் வரிமொழி மாற்றி மூலம் இயக்கப்படுகிறது. வரிமொழி மாற்றினா ஒரு ஒரு லைனாக இது பண்ணுறது. ஆனால் C++ நிரல் பெயர்ப்பின் மூலம் தொகுக்கப்பட்டு இயக்கப்படுகிறது. C++ வந்து நிரல் பெயர்ப்பின் மூலமாக கம்பைல் பண்ணி இயக்குகிறது சொல்கிறாங்க. C++ குறிமுறையை காட்டிலும் பைத்தான் குறிமுறை 5லிருந்து 10 மடங்கு குறைவானது. C++ குறிமுறையை காட்டிலும் பைத்தான் வந்து 5 to 10 times குறைவான வரி கொண்டு சொல்கிறாங்க. பைத்தானில் வெளிப்படையாக தரவினங்களை அறிவிக்க தேவையில்லை. பைத்தானில் வந்து நம்ம டேட்டா டைப்பை வெளிப்படையாக அறிவிக்க தேவையில்லை. ஆனால் C++ அவை அறிவிக்கப்பட வேண்டும். C++ ஒரு டேட்டா டிக்ளேர் பண்ணுறோம்னா அதை நம்ம அறிவிக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. பைத்தானில் ஒரு செயற்குறி எந்த வகை செயல்குறியும் இருக்கும். மேலும் முன்னதாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் பல மதிப்புகளை திருப்பி அனுப்பும். பைத்தானில் வந்து ஒரு செயற்குறி எந்த வகைனா எந்த டேட்டா டைப்பையும் ஏற்கும்னு சொல்கிறாங்க. முன்னதாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் பல மதிப்புகளை திருப்பி அனுப்பும். ஆனால் C+ return கூற்று ஒரே ஒரு மதிப்பை மட்டும் திருப்பி அனுப்பும்.
குறிப்புகள்: பைத்தான் நினைவக இடத்தை விடுவிக்க தேவையற்ற பொருட்களை தானியமாக நீக்குகிறது. பைத்தான் நினைவக இடத்தை வந்து விடுவிக்கிறதுக்கு தானியமாக எல்லா ஃபைலையும் நீக்குதுன்னு சொல்கிறாங்க. அவ்வப்போது பைத்தான் நினைவக பகுதிகளை விடுவித்து பயன்பாட்டில் இல்லாதவைகளை மீட்டெடுக்கும் செயல்முறை பயனில்லாத மதிப்புகளை சேகரித்தல், கார்பேஜ் கலெக்ஷன்ஸு. தேவையில்லாத மதிப்பெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கிறது தான் கார்பேஜ் கலெக்ஷன்ஸு. பைத்தானில் C++ கோப்புகளை தெரிவித்துக் கொள்ளுதல். பைத்தான் நிரலில் C++ நிரலை தெரிவித்துக் கொள்ளுதல். பைத்தானில் C++ உரையிடுதல். உரையிடுதல்னா ரேப்பிங்கு. பைத்தானில் C++ வந்து தெரிவித்துக் கொள்வது வந்து உரையிடுதல்னு சொல்கிறாங்க. C++ நிரலுக்கான பைத்தான் இடைமுகங்களை அல்லது உரையிடுதலை பல வகையில் உருவாக்கலாம். பொதுவாக பயன்படுத்தும் இடைமுகங்களான இப்போ பைத்தானில் C++ தெரிவித்துக் கொள்வதற்கு இப்போ இடைமுகங்கள் தான் இப்போ பார்க்க போகிறது. ஃபஸ்ட்டு இப்போ பைத்தான் சி ஏபிஐ. ஏபிஐன்றது அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸு. இது வந்து சி நிரல்களுடன் தொடர்பு கொள்வது பயன்படுகிறது பைத்தான் சி ஏபிஐ. அடுத்து சி டைப்ஸ். இதுவும் சி நிரல்களோட தொடர்பு கொள்ள பயன்படுகிறது. இதை வச்சும் சி நிரல்களோட நம்ம தொடர்பு கொள்ளலாம். அடுத்து SWIG, simplified wrapper interface generator C. C மற்றும் C++ இரண்டு மொழிகளுக்கும் இதை வச்சு தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் சைத்தான். இதுவும் பைத்தான் போன்ற மொழியாகும். சி நீட்டிப்புகளை எழுதுவதற்கு இந்த சைத்தான் பயன்படுகிறது. Boost.python Python மற்றும் C++ தொடர்பு கொள்வதற்கு இந்த கட்டமைப்பு பயன்படுது. அடுத்து MinGW, விண்டோஸ்க்கான குறைந்தபட்ச GNU. MinGW வந்து விரிவாக்கம் வந்து மினிமலிஸ்ட் ஃபார் விண்டோஸ். இது வந்து 2 மார்க் கேட்பாங்க. இதை வச்சு தான் இப்போ நம்ம பைத்தானில் எப்படி C++ import பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்து கீழே MinGW இடைமுகம், இது என்னன்னு பார்க்கலாம். இப்போ MinGW இயக்க நேர தலைப்பு கோப்புகளின் தொகுப்பை குறிக்கிறது. இயக்க நேர தலைப்பு கோப்புனா ரன்னிங் ஹெட்டர் ஃபைலு. இது குறிக்கிறது, தொகுப்பை குறிக்கிறதுக்கு தான் இந்த MinGW பயன்படுகிறது. விண்டோஸ் இயக்க முறையில் இயங்கும் வகையில் C, C++, Fortran நிரல் குறிமங்களை தொகுக்கவும் இணைக்கவும் பயன்படுகிறது. இது வந்து C, C++, Fortran நிரல் குறிமையை தொகுக்கவும் இணைக்கவும் பயன்படுகிறது இந்த MinGW. அப்புறம் MinGW W64, இது வந்து அந்த வெர்ஷன், அது கண்டுபிடிச்ச வெர்ஷன் W64. விண்டோஸின் C++ குறைந்த தொகுப்பான். இது வந்து பெஸ்ட் கம்பைலர்னு சொல்கிறாங்க இந்த MinGW. C++ நிரல்களை தொகுத்து இயக்க விண்டோஸ் இயக்க அமைப்புக்கு G++ தொகுப்பான் தேவை. இந்த C++ நிரல்களை பைத்தானில் தொகுத்து அதை கம்பைல் பண்ணுறதுக்கு இந்த G++ ஒன்று தேவைப்படுது. C++ குறிமுறை கொண்ட பைத்தான் நிரல்களை கட்டளை வரி அல்லது ரன் டெர்மினல் மூலம் இயக்க முடியும். இது வந்து இந்த கட்டளை மூலமாக, ஃபைல் மூலமாக இயக்க அனுமதிக்கிறேன்னு சொல்கிறாங்க இந்த ரன் டெர்மினல். அப்புறம் C++ நிரலை தெரிவித்துக் கொள்வதற்கான பைத்தான் நிரல். பைத்தான் பல தூர கொண்டுள்ளது. ஒரு சிக்கலுக்கு நிரலாளர்கள் பலதரப்பட்ட கூறு நிலைகளை தங்கள் வசதிக்கேற்ப பயன்படுத்திக் கொள்ள பைத்தான் அனுமதிக்கிறது. பைத்தான் கூறு நிலைனா எலமெண்ட்டு, கூறு நிலைனா ஒரு நிரலில் பாதி பாதியாக சொல்றது தான் கூறு நிலைன்னு சொல்கிறாங்க. இப்பொழுது நம் கற்றுக்கொள்ளவிருக்கும் பைத்தான் நிரல். அடிப்படை பைத்தான் நிரலில் நீங்கள் அறிந்திராத சில புதிய கட்டளைகளை கொண்டுள்ளது. இப்போ நம்ம கற்றுக்கிறது வந்து ஒரு பேசிக் தான் பைத்தானு. இதில் நம்ம தெரியாத ஒரு புதிய இது வந்து எழுதப்பட்ட நிரல்கள் இரண்டு வெவ்வேறு மொழிகளில் ஒருங்கிணைப்பை பெற்றுள்ளதால் OS, SOS மற்றும் get OPT போன்ற கூறு நிலைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்புறம் கூறுநிலை மாடல் மாடியூல். கூறுநிலை நிரலாக்கம் என்பது குறிமுறையை சிறு சிறு பகுதிகளாக பிரிப்பதற்கான மென்பொருள் வடிவமைப்பு நுட்பமாகும். கூறுநிலைன்றது குறிமுறை, ஒரு குறிமுறையை சிறு சிறு பகுதிகளாக பிரிக்கிறது தான் கூறுநிலை. இந்த பகுதிகள் கூறுநிலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த பிரித்தலின் போது கூறுநிலைகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரித்தலின் போது கூறுநிலைகள் மற்ற பிற கூறுநிலைகளின் மீது குறைந்த அளவிலோ அல்லது இல்லாமலோ சார்ந்திருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வேறு வகையில் கூற வேண்டுமெனில் சார்பு நிலையை குறைத்தலே நோக்கமாகும். இந்த கூறுநிலையோட நோக்கம் பார்த்தீங்கன்னா சார்பு நிலையை குறைக்கிறது தான் இந்த கூறுநிலையோட நோக்கம். அதுதான். Thank you student.
என்ன கொஷின் கிஷின் கேட்க போறியா, எதனா பண்ண போறியா பாரு. இல்லை இவனுக்கு என்ன புரிஞ்சுக்குதா புரியலையா, நீங்கள் எதனா கேட்க போறீங்களாடா?
நான் புரிஞ்சுச்சாடா? சொல்லுவாங்க.
புரிஞ்சிச்சா புரியலையான்னு சொல்லுவான். ஆனால் என்ன கொஷின் கேட்கக்கூடாது அப்படின்னுவான். மூர்த்திக்கிட்ட ஒரு கொஷின் கேட்கலாம்.
நேற்று என்ன ஐடியா இருந்ததா?
சரவணா அவனை கிளாப் பண்ணுறா. வேற யாரு? நவீன் தான் ஃப்ரெண்ட் ஆச்சேடா. இப்போ கொஷின் கேட்கலாமாடா? எனக்கு தெரிஞ்சு முழு பாடத்தையும் இப்போ என்ன நடத்தினே அதை உடனே வந்து நடத்த நவீன் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு நீ நவீன் கிட்ட கேள்வி பார்ப்போம். ரெண்டு ரெண்டு மூணு கொஷின் கேளு அவங்ககிட்ட.
நவீன், பைத்தான் மற்றும் C++ வேறுபாடு எதனா ரெண்டு பாயிண்ட்.
பைத்தான் வந்து ஒரு வரிமொழி மாற்றியாக பயன்படுகிறது. பைத்தான் வந்து ஒரு நிரல் பெயர்ப்பியாக பயன்படுகிறது. அதுக்கப்புறம் இது வந்து
பைத்தான் வரி நிரல் பெயர்ப்பியா? வரிமொழி மாற்றிடா?
பைத்தான் வந்து மாறும் தன்மை கொண்டது. C+ வந்து மாறாத்தன்மை கொண்டது. இது நிலையான.
மாறத்து மாறாத்து வரிமொழி மட்டும்தான் கேள்றா. அதெல்லாம் வந்து என்னென்ன தெரியும், புக்கிலேருந்து அப்படியே படிச்சு சொல்லிட்டு புரிஞ்சுதான்னா அதான் அவன் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் புரிஞ்சுதுன்னு அர்த்தம். வரிமொழி மாற்றினா என்ன, மாறும் தன்மை என்ன?
பேரரசன் நவீன ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணானுங்க. பேரரசன் கிட்ட கேளு. பேரரசன் சொல்ற வழிமுறை மாற்றினான்னு சொல்லியிருப்பான் பாரு. வழிமுறை மாற்றி இன்டர்பேஸா? சரவணா இன்டர்பிரட்டரா? சரி சரி, அப்படியே ஒரே வார்த்தையில் சொல்லாதீங்கடா, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கடா. வரி மொழி மாற்றினா என்ன பண்ணும்?
சொல்றா செல்வம்.
யாரு செல்வமா? செல்வத்தை அவனும் விட மாட்டானுங்க பாவண்டா. டேய், என்ன முதல் பெஞ்சில் உக்காந்துட்டான்றதுக்காக என்ன எவன் பார்த்தாலும் அவங்ககிட்டே கேட்டிருந்தேன். அப்புறம் திவாகர் இருக்கான் லெஜண்ட்டு, அவனை விட்டுறீங்க. அந்த பக்கம் யுவராஜ் இருக்கிறான். அந்த விக்ரம்லாம் அந்த ஏண்டா விக்ரம்லாம் கேட்கலாம்டா.
யுவராஜ் சொல்றேன்.
முழு புக்கே நடத்தாத பார்த்து கேட்டால் கூட விக்ரம்லாம் ஆன்சர் பண்ணுவானே. சரி, நான் யுவராஜ் கேட்குறியா? சொல்லு.
சார், வரிமுறை மாற்றினா ஒரு ஒரு வரியா ரீட் பண்ணி
சூப்பரா. வரிமொழி மாற்றி அப்படின்னு ஒவ்வொரு வரியா படிச்சு அந்த வரிக்கான ரிசல்ட் என்னவோ அதை என்ன இன்டர்பிரேட் பண்ணுமோ அதை பண்ணுடா. சூப்பரா. வேற தட்டு தட்டு, நீ தட்டு பரவாயில்ல, தட்டுறதுக்கான மற்ற விருப்பம் இல்லை, நீயாவது தட்டு பரவாயில்ல. கேள்றா விக்ரம், கேள்றா.
நிரல் பெயர்ப்பு என்னன்னா? நிரல் பெயர்ப்பு
இங்கிலீஷ்ல கேட்குறியா இல்லை எக்ஸ்பிளனேஷன் கேட்குறியா? எப்படி கேட்குறா?
எக்ஸ்பிளைன்.
எக்ஸ்பிளனேஷனா? கம்பைலர் என்னடா பண்ணுவார் விக்ரம்?
நம்ம
இன்டர்பிரட்டர்னு ஒன்று சொன்னா அதே மாதிரி கம்பைலர்ன்றது ஒருத்தர் இருக்காரு. இப்போ C++ கம்பைலருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு DEV C++ங்கிறது கம்பைலர். அவர் என்ன பண்ணுவார் பாரு, அதை அப்படியே சொன்னா முடிஞ்சு போச்சு.
நம்ம கொடுக்குற ப்ரோக்ராம்ல என்ன எரர் இருக்கா என்ன செக் பண்ணுவார்.
எரர் ஐடென்டிஃபை பண்ணி சொல்றாரு. வேற
நம்ம கொடுத்த இன்புட்டுக்கான அவுட்புட்ல அவர் சொல்லுவார்.
அந்த எரர் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் எழுதுகிற ப்ரோக்ராமுக்கு என்ன ரிசல்ட் அவுட்புட்டோ அதாவது கம்பைலரோட டிஸ்பிளே அவுட்புட் ஸ்கிரீன்ல அதை டிஸ்பிளே பண்றாரு. சரிடா. வேற இன்னும் நிறைய வேலைகள் இருக்குடா. பேசிக்கா சொல்றேன். கம்பைலர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு வரியா போவார். சின்டாக்ஸ் எரர் இருக்கா, சிமாண்டிக் எரர் இருக்கா, எல்லாம் செக் பண்ணி நமக்கு ரிசல்ட் கொடுக்குறாரு. சரி, வேற வேற திவாகர் ஒன்று கேள்றா.
சரி, பைத்தானில் ஒரு மாறி அறிவிக்கும் போது அது தரவு குறிப்பிடணுமா குறிப்பிடக்கூடாதா?
சூப்பரா, நல்ல கொஸ்டின்.
பைத்தானில் கரெக்டான பதில்.
கூடாதுன்னா எப்படி அப்புறம் ஒர்க் ஆகும் ஸ்கேலு?
எப்படி ஒர்க் ஆகும் அது?
இது சவுண்டா சொல்றா. ரெக்க தானமைவாக இல்லடா.
தானே
இப்ப C++ல இன்ட்டு ஏன்னு கொடுத்தனா அந்த ஏங்கிற வேரியபிள் இன்டிஜர் டேட்டா டைப்பு, அதில் 1 2 3 புள்ளி வைக்காத எண்ணை தான் ஸ்டோர் பண்ண முடியும் நாம சொல்றோம், அதை எடுத்துக்குது. பைத்தான் மட்டும் எப்படி எடுத்துக்குது அப்போ சொல்லாமலே? அதுக்கு எப்படி தெரியும் அது? மற்ற லாங்குவேஜ் நம்ம சொல்றோம்ல, இதுக்கு எப்படி கொடுக்காமலே விட்டுருமே, எப்படி அது எடுத்துக்கும் அப்போ? தெரியல. வேற யாருக்கு தெரிஞ்சு பாரு. வேற என்ன சொல்லுங்கடா.
நம்ம பைத்தானுக்கான சிறப்பியல்பே அதுதான். மற்ற லாங்குவேஜோட பைத்தானுக்கு சிறப்பியல்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு இன்புட்டும் யூசர் இருந்து வாங்குறப்ப எதில் வாங்குறாரு? ரெண்டு டைப்ல யூசர் இருந்து இன்புட் வாங்கும். என்னது? இன்ட்டு ஒன்று, இன்னொன்று இன்புட் ஒன்று. ரெண்டு செயற்குறி இருக்கா? இன்புட்டுங்கிற செயற்குறி யூஸ் பண்ண அப்படின்னா எல்லாமே சரமாக எடுத்துக்கும். இன்ட்டுங்கிற செயற்குறி பயன்படுத்தினா நம்பராக எடுத்துக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க கம்பைலருக்கு, நம்ம கொடுக்குற மதிப்பை வச்சு அந்த லாங்குவேஜ் அது என்ன வகையான தரவினங்கிறத அது முடிவு செஞ்சுக்கும் அப்படிங்கிற ஸ்பெசிஃபிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா எதில் இருக்குன்னா பைத்தானில் இருக்கு. அதனால நம்ம C++ல இன்ட்டு, ஃப்ளோட்டு, கேரக்டர், ஸ்ட்ரிங்லாம் கொடுக்கணும். பைத்தான்லாம் அந்த மாதிரி கொடுக்க தேவையில்லை. நம்ம கொடுக்குற மதிப்பை அந்த லாங்குவேஜே ஐடென்டிஃபை பண்ணிப்பார். சரியா திவாகர்? அப்புறம் நான் சொன்னன்றவே திரும்ப நீங்களே அப்படிதான், அதுக்காக கேட்குறேன். உங்கள்கிட்ட ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். சரி, அப்புறம் நீங்கள் அப்படி சொன்னீங்கன்றவ. சரி, வேற யார்? நிதிஷ் இருக்கான், உதயச்சந்திரன்லாம் பாரு என்ன பண்ணிக்கிறான்னு தெரியல. நீ என்ன கொஸ்டின் கேட்க போறேன்னு படிச்சுக்கிறான் போல உதயச்சந்திரன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? வேணாமா? சரிடா. தினேஷா சொன்ன மாதிரி தினேஷ் கேட்டிருக்கலாமாடா? அம்பர் சோகமாயிட்டான் பாரு, என்ன ஒரு கொஸ்டின் கூட கேட்கல. கேள்றா டேய், அவுட் ஆஃப் the syllabus கேளு, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் கேளு, பாட்டு கேளு கேளு, ஒன்று கேளு. அந்த 9 6 ஏன் தலை எழுதுன்னு கேளு. என்ன நம்பர் அது, ஏன் அப்படி போட்டு வச்சுக்கிறாங்கன்னு கேளு. என்ன ஒன்று கேளுடா, பட்டு கேளுடா, முடிச்சுக்கலாம், டைம் ஆகுதுடா.
ஒரே இடத்துல சார், ஒரே இடத்துல.
எல்லாருக்கும் ஈஸியாக கேட்டு இப்படி ஒரே இடத்துலனா எங்கே போய் தேடுவோம்? என்னடா சரவணா, என்னடா ரேப்பர் பண்ணுறது? எக்ஸ்பிளனேஷன் சொல்லணும்டா. ஒரு ஒரு வாரத்தில் முடிச்சிருங்கடா. எப்பயுமே அவங்க கேட்குற கொஸ்டின் எப்படி எதிர்பார்க்குறாங்க இல்லையோ, அது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தனா தான் உனக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம்.
பைத்தான் C++ நிரலை தருவித்துக் கொள்றதுக்கு வந்து உரையிடுதல். உரையிடுதல்னா எங்க எப்படி இருக்கும் சார்? அதுதான் ரேப்பர்னு சொல்லுவாங்க.
சரி, ஒரே இடத்துல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா 11th பார்த்துருப்போம். ரேப்பர் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள என்ன வேணாலும் இருக்கலாம். அது மொத்தமாக என்ன பண்ணுவாங்க, ஒரே இதுவாக கன்வெர்ட் பண்றது. இப்போ சாக்லேட் கவருக்குள்ள மண்ணை வச்சு சரி 2-3 கல்லை வச்சு கூட சுத்தணும்னா என்ன ஆயிடாது, ஒரு பொருள் மாதிரி தெரியும். அப்போ உள்ள இன்டிஜரோ ஃப்ளோட்டோ இல்லை 2-3 செயற்குறை கூட உள்ள இருக்கலாம். பட் ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரே ஆப்ஜெக்டை நமக்கு டிஸ்பிளே ஆகணும் அப்படின்னா அது என்ன பண்ணணும், ரேப்பர் கிளாஸ் யூஸ் பண்ணுவோம்டா. சரி, அதெல்லாம் டீப்பாக வந்து ஹையர் ஸ்டடீஸில் வரும். இப்போதைக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கு. சரிடா, இதோட முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன் சௌந்தரராஜன். சரி, முடிச்சுப்போமா? சரிடா, வாடா அரவிந்த். ஒன்றுமே நேற்று எடுத்த ஃபோட்டோலாம் நாங்கள்லாம் கருப்பாக தெரியவே மாட்டோமாடா அரவிந்த். கேமராமேனாக இருந்துக்கிட்டு எங்கெல்லாம் நல்லாவே காட்ட மாட்டேடா. நிதிஷ் வந்தால் மட்டும் நான் கை விட்டு அதுனா இதுவாடா பண்ணுவோம். ஏன்டா இருக்கிற கேமரா என்னடா ஆனா ஊனா கேமரானா நிதிஷ் நிதிஷ்ங்கிறீங்க ஏன்டா?
தலையில நின்று எடுப்பானா சார்?
நிறைய வந்து
சார் தலை.
ஒரு 10 நிமிஷம் இல்லை சவுந்தரராஜன் வகுப்படுத்துறது பார்க்கணும். இருந்தாலும் கடைசியாக ஒரு 5 நிமிஷம் பார்த்தேன், நல்லாவே எடுத்திருந்தா. விளக்கம் வந்து அதிகமாக கொடுக்கணும். எப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து என்ன விளக்கம் கொடுக்கறது மட்டும் தான். புக்கில் வந்து நிறைய பக்கம் இருக்குடா, 200 பேஜ் 300 பேஜ் இருக்கும். சரியா? புக்கில் இருக்கிறதெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு பக்கத்துக்கும் 22 லைன் 25 லைன் இருக்கும் ஒரு பக்கத்துக்கு. நம்ம அந்த லைன் மட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ரா நிறைய அது ரிலேட்டடாக இருக்கிற நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படி சொல்றப்ப தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கனெக்ட் ஆகுவாங்க, இல்லாட்டி கனெக்ட் ஆக மாட்டாங்க. அவங்க அதான் சொல்றேன், 40 நிமிஷத்துக்கு ஏன் இப்போ 40 நிமிஷம் வச்சிருக்காங்க கிளாஸ். கவனச்சிதறல் வந்து அதுக்கு மேலே இது இருக்காது. 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஒரு விஷயத்துக்கு மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தா, கொடுக்குற கண்டென்ட் ரிலேட்டடாக இருக்குதான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்னெல்லாம் பார்த்துருப்பான், என்னெல்லாம் அவனுக்கு ஏற்கனவே தெரியுங்கிறதான் சொல்ல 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 தான் அவன் கண்டென்ட்டுக்குள்ளே வருவான். நிறைய சொல்லணும். இப்போ இதில் வந்து ஏபிஐலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆப் நிறைய சொல்லியிருப்போம், அப்ளிகேஷன் ரிலேட்டடு அதெல்லாம் சொல்லி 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 பண்ணுறப்ப தான் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம சொல்ற கண்டென்ட்டை ஈஸியாக இது பண்ண முடியும். அது இன்னும் கொஞ்சம் சேர்த்து சொல்ல வேண்டியது எல்லாருமே இருக்கு. அதை அப்படியே அடுத்தடுத்து வரோம்னா சேர்த்துக்கலாம். சரியா? சரி. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சவுந்தரராஜன் அண்ணன் பேருடா நாகராஜன். சரியா? நாகராஜன் போன வருஷத்துக்கு முன் வருஷம் 12th student கரெக்டா? போன வருஷம் இல்லை, போன வருஷத்துக்கு முன் வருஷம் கம்ப்யூட்டர் சயின்ஸு ஸ்டூடெண்ட்டு. அவனும் 90க்கு மேலே எடுத்த மார்க்கில் ஒரு ஆள் நினைக்கிறேன் பப்ளிக்ல. அவனும் குரூப் லீடரு, அவனும் அப்படியே டிட்டோ, இவனும் அவனும் உருவத்துலேயும் டிட்டோ, எல்லாமே ஒரே டிட்டோ தான். ஹேண்ட் ரைட்டிங்லேருந்து எல்லாமே நல்ல நிறைய அவனோட பேப்பர்லாம் கூட இருக்கு. நிறைய நல்ல மதிப்பெண் எடுத்தவன், நல்ல மாணவன். அதே போல என்னன்னா லாஸ்ட்டாக சேர்ந்தான் நினைக்கிறேன் கரெக்டா? இதே தானே ஆயிடுச்சு. எல்லாருமா ஜாயின் பண்றதை விட ஒரு வாரம் 2 வாரத்துக்கு அப்புறம் வந்தான் நினைக்கிறேன். யாருன்னா அவன் அண்ணன் தான் கூப்பிட்டு வந்தான். கூப்பிட்டு வந்து அட்மிஷன் போட்டு ஏதோ ஃபில் பண்ணிட்டு இருந்தான். அப்போ சரி வேற எங்கேயோ ஏதோ ஒரு குரூப்ல சேர போறான் போலதுன்னு பார்த்தா கடைசியா அவன் நம்ம குரூப்ல வந்து உட்காந்துக்கிறான் சவுந்தரராஜன். அப்பவே ஆரம்பத்துல கொஞ்சம் சரியா எதுவும் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே அவன் அண்ணன் மாதிரியே டிட்டோவா நல்லா படிக்கிற மாணவன். எப்படி அவன் அண்ணன் வந்து என்கிட்ட குரூப் லீடரா இருந்தாலும் அதே மாதிரி சவுந்தரராஜனும் எனக்கு குரூப் லீடரா இருந்து நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்கான். நல்லா படிக்கிற மாணவன். கண்டிப்பா அவங்க அண்ணன் மாதிரி அங்கே அந்த பேட்ச்ல இருந்து போனதுல சவுந்தரராஜன் ஒரு நல்ல மாணவன்றது எனக்கு ஒரு சந்தோஷம். திரும்ப வந்து அவன் கொண்டாந்து அவன் மாதிரியே ஒரு ஆளை இங்கே நமக்காக கொடுத்து போயிருக்கான் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்து. நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் ஆசிரியராக இருந்து சவுந்தரராஜன் என்ன பாடம் நடத்திருக்கான்?
Python C++ நிரல்கள் தருவித்தல்.
பைத்தான்ல C++ நிரல்களை தருவித்தல்ங்கிற பாடத்தை நமக்கு ஒரு நாள் ஆசிரியராக இருந்து பாடம் எடுத்திருக்கான். அவங்ககிட்டயும் அனுபவத்தை கேட்போம், அவனுக்கு பிடிச்ச ஆசிரியரை பற்றியும் கேட்போம். சரியா? சரிடா சொல்றா நாகராஜன் சவுந்தரராஜன், உன்னோட அனுபவத்தை சொல்லு. ஒரு வார்த்தையோ இல்லை ஒரு கொஞ்ச நேரம் வந்து இருந்தாலுமே கூட ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை பற்றி பகிர்ந்துக்கும், மற்றவங்களுக்கும் தெரியட்டும். உனக்குள்ள உள்ளுணர்வு என்ன இருக்குங்கிறதும் நண்பர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
வந்து நல்லா பதட்டம் தான் சார்.
பதட்டமா இருக்கு. நீ இப்போ நைன்த்து எடுத்துல செவன்த்துக்கு வந்து முன்னாடியே இதுதான் ட்ரையல் மாதிரி, சரி சின்ன பசங்களுக்கு எடுக்கட்டும், அப்போதான் நம்ம கிளாஸ் பசங்களுக்கு அவனுக்கு எடுக்கிறதுக்கு வந்து வரும்னு சொன்னான்.
செவன்த்து.
அப்போ எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குது?
ரெண்டும் ஒரே மாதிரி தான் சார்.
ஒரே மாதிரி தான் இருக்கு. சரி சரி. ஏன் இவனுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் போற போறப்ப பேசிக்கிறோம், என்னென்னமோ பேசிக்கிறோம். அப்போதான் வராத பையன் இவனுங்க தான் இருக்கானுங்க, வேற யாரும் கிடையாது. என்னையும் பார்க்கலாம், யாரும் புது ஆட்கள் யாருமே கிடையாது. அதே மாதிரி பாடமும் நடத்தின பாடம் தான், படிச்ச பாடம், டெஸ்ட் எழுதின பாடம். அப்படி இருந்து ஏன் அந்த பயம் வருதுன்னு நினைக்கிறேன்?
தனியாக வந்து நிற்கும்போது எல்லோரும் நம்மளை பார்க்கும்போது அப்படி தான் சார்.
அதான் நேற்று சொன்னது தான். நம்ம தனியே நிற்கிறப்போ நம்ம எப்படி நிற்கிறோம், என்ன சைகை பண்றோம், எப்படி நம்ம முகபாவம் இருக்கு எல்லாமே நோட் பண்ணி, அதாச்சும் எதிரில் இருக்கிறவங்க நம்ம சொல்றதான் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நமக்கு உள்ள சிந்தனை என்னவா இருக்குன்னா இதான் இருக்கும். அவன் என் ட்ரெஸ்ஸை பார்ப்பானா, என் கண்ணை பார்க்கறானா, என் தலைமுடியை பார்க்கறானா, என் பெண் பார்க்கறானா, இல்லை வேற எங்க கவனிச்சுட்டு இருக்கான். பக்கத்துல இருக்கிறவங்க பேசி சிரிச்சுருந்தா கூட என்ன இருக்கும், ஓ நம்ம ஏதோ நம்மளை பார்த்தா அப்பியரன்ஸ் பார்த்து சிரிக்கிறான் போல அப்படிங்கிறதுலாம் இங்க வந்து நின்னதுக்கு அப்புறம் தெரியுதா? நம்ம உட்காந்து தெரிய மாட்டேங்குது. கூட்டத்தார் கூட்டமா உட்காந்து நின்று கமாண்ட் அடிச்சுட்டு இருந்தோம். ஆனா தனியாக நம்ம வந்து நிக்கிறப்போ வந்து பார்த்தோம், அதுவும் நமக்கு தெரிஞ்சவங்க தான் தெரியும், தெரியாதவங்கள பரவாயில்ல யோசிக்கலாம். நம்ம ஃப்ரெண்டு பேசியிருப்போம், எப்ப எப்ப என்ன பண்ணுவான்னு தெரியல, அவனே நம்மள என்ன யோசிப்பான்ற மாதிரி இருக்குங்க. சரி, கண்டிப்பா இதுனா அடுத்தடுத்து திரும்ப திரும்ப இங்க வந்து நிக்கிறப்போ அது ரொம்ப சிம்பிளா இருக்கும். வெறுத்து போயிடும் ஒரு லெவலுக்கு மேல. வெறுத்து போயிட்டா எவ்வளோடா அப்படிங்கிற மாதிரி நம்ம எது முடியலனுமோ அது நம்ம எக்ஸ்ட்ரீம் ஆயிடும் திரும்ப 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 செய்யறப்போ. சரி, கண்டிப்பா அடுத்தடுத்த முறை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தடுத்த உயர்கல்வி படிக்கிறப்போ அப்பெல்லாம் இந்த பயம் கண்டிப்பா போயிடும். இன்னும் மாணவரோட இந்த மாதிரி அதுதான் முன்னாடி வந்து நிறைய விஷயங்களை பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். பேசுறதோ இல்லை டெலிவரி பண்றதோ, இப்போ நம்ம பாடம் எடுக்கிற கூட சிலதெல்லாம் ஸ்டிக்கு கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்றான்னு சொன்னது அதுதான். எக்ஸ்பிளைன் பண்றது அப்பாற்பட்ட விஷயம். வந்து நிக்கிறது முதல்ல பழக்கப்படுது, அப்புறம் சப்ஜெக்ட் உள்ள வாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் வர முடியும். சப்ஜெக்ட் உள்ள வாங்கினதுக்கு அப்புறம் பயம் போயிடுச்சு அப்படின்னா தான் நான் சொன்ன மாதிரி உதாரணம் அதிகமா சொல்லுவேன், நிறைய கிரியேட்டிவா வரும். முன்னாடி இருக்கிறவங்களை வந்து பார்த்தா அப்படின்னா கவனச்சிதறல் ஏற்படாம கொண்டு போக முடியும். அப்போ ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் வரணும். முதல்ல நிக்கணும், நின்னதுக்கு அப்புறம் பேச ஆரம்பிக்கணும், அப்புறம் தான் சப்ஜெக்ட் குள்ள போகணும், பாடத்துக்குள்ள, அதுக்கப்புறம் தான் நமக்கு இருக்கிற நாலேஜ் தான் உள்ள புகுத்தணும். உனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அதை கொண்டாந்து இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடம் இருக்குன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பத்தி தான் பேச முடியாது. அது ரிலேட்டடா ஏதோ ஒரு சின்ன துணுக்குகள் ஏதோ ஒன்று சொல்லணும்னு தோணும் மாணவர்கள், அதெல்லாம் சொல்லணும். வெறும் புத்தகத்துல இருக்கிற நாலேஜ் மட்டுமே நீ கொடுக்குற அப்படின்னா அது ஆசிரியருங்கிற பேரோட முடிஞ்சு போயிடும். இந்த குருங்கிறதுக்கு பேர் தெரியுமா யாருன்னா, குருங்கிறவர் வேற, ஆசிரியருங்கிறவர் வேற, சரியா? அந்த மாதிரி குருங்கிற ஸ்தானத்துக்கு நீ போகணும் அப்படின்னா வெளி உலகத்தை பத்தி மாணவர்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நான் மாணவங்க தான், நீங்க இருக்கிறதா மாணவங்க அப்படிதான் இல்லை. இருக்கிற இடத்துல உங்க முன்னாடி உன்னோட பேச்சை கேட்கறதுக்கு இருக்காங்களா, அவங்க கிட்ட எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும். நீ குருவா மாறணும். அதுக்கெல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் வர முடியும். கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் அந்த நிலைக்கு வருவார். சரி சவுந்தரராஜன், உனக்கு பிடிச்ச ஆசிரியர் யாராச்சும் இருந்தா அதை பத்தி ஷேர் பண்ணிக்கலாம் கிட்ட.
10th Venkatesh sir.
அப்படின்னு
டென்த்தில் இங்கிலீஷ் சார் பிடிக்கும்.
டென்த்தில் இங்கிலீஷ் சார் பிடிக்கும். சரி, எங்கே படிச்சது?
கொரக்கோட்டை சார்.
கோரக்கோட்டையில் இங்கிலீஷ் சார் பேரா?
சிவராமன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சிவராமகிருஷ்ணன் சார்.
சிவராமகிருஷ்ணன் சார். சரி சரி சரி. ஏன் பிடிக்கும் அவரை?
அவர் ஸ்கூலில் நிறைய மரம்லாம் வளர்ப்பார் சார்.
மரம் வளர்ப்பார். சரி சரி.
ஸ்கூல் ஃபுல்லாகவே அவர்.
ஸ்கூல் முழுக்க வந்து பார்த்தோம்னா மரம் நட்டுருக்காரு. அவர் நடுற அந்த சேவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு. சரி சரி. வேற எதுவும்? சரி சரி. சிவராமகிருஷ்ணன் சார் கிட்ட நானும் படிச்சிருக்கேன். சரியா? அவன் எப்படி அந்த சார் பற்றி சொன்னா அதே மாதிரி அவர் வந்து எனக்கு சயின்ஸ் எடுத்திருக்காரு. நான் 9th 10th வந்து பொன்னூர்ல படிக்கிறப்போ அவர் வந்து சயின்ஸ் எடுத்திருக்காரு. எனக்கு எப்படியெல்லாம் கோயின்சிடென்ட் பாரு. நான் ஒரு ஆசிரியர்கிட்ட படிச்சு நான் ஆசிரியர் ஆகிட்டேன். அந்த ஆசிரியர்கிட்ட படிச்ச ஒரு மாணவர் வந்து என்கிட்ட மாணவராக இருக்காரு. எப்படி சுத்தி சுத்தி வருது பாரு. அவர் வந்து எனக்கு சயின்ஸ் பாடம் எடுத்திருக்காரு. 10ஆம் வகுப்புக்கு எனக்கு சயின்ஸ் பாடம் எடுத்தவர். அவர்கிட்ட நானும் படிச்சுங்கிறதுனால கண்டிப்பா ரொம்ப எப்படி கட்டுப்பாடா அதிகமா இருக்கக்கூடிய ஆசிரியர். நம்ம திவாகருக்கும் அவருக்கும் ரொம்ப லிங்க். அவரை பத்தி தான் சொல்லிக்கிறோம். எக்ஸாம் நிக்க வச்சார்ல, அவர் தான் சிவராமகிருஷ்ணன் சார். சரியா? அதனால வந்து ரொம்ப கட்டுப்பாடு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், நல்ல வழிகாட்டி. கண்டிப்பா நம்ம வந்து சவுந்தரராஜன் சார்பா இப்போ வந்து புறக்கோட்டையில் இப்போ அவர் என்னவா இருக்காரு?
HM sir.
ஹெச்எம்மா இருக்கார், தலைமை ஆசிரியரா இருக்காரு. சிவராமகிருஷ்ணன் ஐயாவுக்கு வந்து நம்ம கண்டிப்பா ஒரு நன்றி சொல்லுவோம்டா. சரி, நமக்கு இதுக்கு ஒரு நாள் ஆசிரியரா இருந்து நமக்கு பாடம் எடுத்த சவுந்தரராஜனுக்கு இந்த பேனா பரிசா கொடுப்போம்டா. சரி, அடுத்த ஆள் யார் பாரு? மேடம்.